வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் ஏபிஎன் ரியல் எஸ்டேட். நான் உங்கள் நரேஷ்குமார் பேசுகிறேங்க. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வர்ற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேருங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற லேண்டு பார்த்துட்டிங்கன்னா குண்டடம் ஏரியாவில் இருக்குதுங்க. செக் டேமுக்கு பக்கத்தில் இருக்குதுங்க. இதுதானுங்க அந்த செக் டேமு. டோட்டல் ஏரியா எவ்வளோன்னு பார்த்துட்டிங்கன்னா நாலு ஏக்கருங்க. நாலு ஏக்கரு உள்ளே ரெண்டு கிணறு இருக்குதுங்க. ஒரு சர்வீஸு, பஞ்சாயத்து ரோடு பேஸில் வருதுங்க. ஒரு ஏக்கரை எவ்வளோ சொல்கிறாங்கன்னு பார்த்துட்டிங்கன்னா முப்பத்தாறு லட்சம் சொல்கிறாங்கங்க. இது உங்களுக்கு நூறு சதவீதம் வாஸ்துப்படி வந்துருங்க. அருமையான செம்மண் பூமிங்க. வடக்கு வடக்கு பார்த்த சைட்டாக வருங்க. இதை பற்றி உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில்ஸ் இல்லை அது பார்க்க வர்ற மாதிரி இருந்தால் என்னோடய நம்பர் கான்டாக்ட் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதுக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.